வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே இனி அடுத்து வரக்கூடிய மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். விரைச்சனி காலமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இயல்பாகவே இருக்கும். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், விபரீத ராஜயோகம் கைகூடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு பண விரயங்கள் இந்த நேரத்துல அதிகரிக்கக்கூடிய நேரத்துல எதையும் நீங்க சுப செலவா மாத்திக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே ஏற்படாதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரங்கிறது நிறைய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதே மாதிரி இங்க நிறைய விஷயங்களை தொடர்ந்து கவனமா இருக்க வேண்டியதாகவும் இருக்குது. அது என்னன்னா வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் இந்த காலத்துல வரலாம். அதனால வாய் வார்த்தையில கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா தான் இருக்கணும். தொடர்ந்து கும்பராசியில அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு 2வது ஸ்தானத்தை இப்போ உங்க இடத்த பாக்குறாரு. இதனால நீங்க பிரச்சனைங்கிறது தேவையில்லாம உங்களுக்கு வரும். குடும்ப ரீதியா கூட கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கவனமா தான் இருக்கணும். குடும்ப ரீதியாக கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விட்டு கொடுத்து போகிறது இந்த காலத்துல நல்லது. விட்டு கொடுத்து போனாவே கெட்டு போறது இல்லைன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு தொடர்ந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த காலத்துல வரவுங்கிறது உங்களுக்கு தன்னால் இருக்கும். இருந்தாலும் வரவு கூடவே பின்னாடியே செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனாலதான் செய்யக்கூடிய செலவை நீங்க சுப செலவா மாத்திட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. வாழ்க்கையோட நிறைய தேவைகள் இந்த நேரத்துல இருக்கும். கடைசி நேரத்தில் தான் உங்களுக்கு பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வாய்ப்பு, உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே கடைசி நேரத்துல பூர்த்தி ஆகும்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்றது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக பொறுப்பேற்றுக்கிறது, இது எல்லாமே இந்த காலத்தில் தவிர்த்துட்டு பாருங்க. இது உங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். வீண் பழி எல்லாமே இந்த காலத்துல ஏற்படுங்கிறதால கொஞ்சம் மற்றவங்களுடைய தலையீட்டை நீங்க இல்லாம பாத்துக்கிறது நல்லது. வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சில நேரம் தாமதம் ஏற்பட்டாலும் நல்ல வாய்ப்பு தொடர்ந்து ஏற்படும். உங்க திறமைக்குண்டான அங்கீகாரம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி தொடர்ந்து விரைச்சனை காலமா இருக்கிறதால நீங்க கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க ராசிக்கு லாபாதிபதியும் விரையாதிபதியுமா சனி பகவானே இருக்கிறதால லாபத்தை கொடுத்துட்டு தான் கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார். அதே மாதிரி சுற்றத்தாரோடையும் சரி, நண்பர் வகையிலும் சரி, நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். அதே மாதிரி பல உறவுகள் இப்போ உங்களுக்கு பகையாகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல எதையுமே ஆறாமற யோசிச்சு செய்யுங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருங்க. மனசுல துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாம பாத்துக்கோங்க. பொதுவாகவே இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா செயல்படுறது நல்லது. யாரையுமே பகச்சிக்க வேணாம். தெளிவில்லாத மனசோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அதனால ஒரு தெளிந்த மனசோட எதையும் செய்ய பாருங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் இந்த மாதிரி விஷயம் இந்த காலத்துக்குள்ள ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க கேட்ட இடத்த விட கேட்காத இடத்துக்கு தான் ஒரு எண்ணமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல தொடர்ந்து ஏற்பட போகுது. மேலுமே வீடு கட்டிட்டு இருக்கக்கூடியவங்க பாதையில இருந்தா கூட மீண்டுமே அந்த வீடு கட்டக்கூடிய பணிங்கிறது தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம். உங்க செல்வாக்கு தொடர்ந்து இந்த நேரத்துல உயர்ந்துதான் இருக்கும். தனவரவு பொறுத்த வரைக்கும் தாராளம் இருக்கக்கூடிய நேரம். குடும்பத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை வாங்குவீங்க.
அதே மாதிரி தொடர்ந்து உத்தியோகத்துல மாற்றங்கிறது இந்த காலத்துல ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே புதிய புதிய பங்குதாரர்கள்லாம் இந்த காலத்துல வந்து இணைவாங்க. எதிர் தொல்லைங்கிறது இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வெளிநாடு மாதிரியான நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல பல அழைப்புங்கிறது உங்களுக்கு வரலாம். வேலை செய்கிற இடத்துல ரொம்ப நாளா இருந்துட்டு அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல முடிவுக்கு வரும். இழந்த சொத்து எல்லாமே நீங்க மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்தை வித்துட்டு ஒரு புதிய இடம் வாங்கலாங்கிற ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். வீடு மனை கட்டக்கூடிய யோகம், இந்த ஆர்வம், இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கூடி வரும். தேவை பூர்த்தி ஆனாலுமே சில சமயத்துல மனசுல மட்டும் ஒரு குழப்பங்கிறது கண்டிப்பா ஏற்படும். தந்தை ரீதியா, தாய் ரீதியா, பெற்றோர் வகையில ஏற்பட்டிருந்த விரிசல் எல்லாமே இனி படிப்படியா நீங்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். அனுபவம் மிக்கவங்களுடைய ஆலோசனை தகுந்த விதத்துல உங்களுக்கு கை கொடுக்கறதால நிறைய வாய்ப்புகளை பெற போறீங்க. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, கட்டின வீட்டை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்புன்னு நீங்க நினைச்சதெல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றா கை கொடுக்கக்கூடிய நேரமா அமையும். பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய யோகம் எல்லாமே இனி உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். நல்ல சம்பவங்கிறது இனி செப்டம்பர் மாதத்துக்கு பின்னாடி நாளுமே நடைபெறும். தடைகளை எல்லாமே முறியடிச்சு வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லலாம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்ததா இருக்கும். புதிய தொழில் வாய்ப்பு எல்லாம் இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெருமை மிக்கவங்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதால எல்லா வகையிலும் மதிப்பு மரியாதைங்கிறது உயர்ந்து வரும். தொழில இனி தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் தான். உத்தியோகத்துல இது வரைக்கும் கிடைக்காத சலுகை எல்லாமே தொடர்ந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, வக்கர காலத்துல இனி தொடர்ந்து உங்களுக்கு பல வகையில வெற்றி தேடி வரப்போகுது. மற்ற மனிதர்கள் கூட இப்போ உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சியில பலன் கிடைக்கும். இருந்தாலும் இந்த காலத்துல புதிய வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் அது தட்டி கழிக்கப்படுற மாதிரி தான் இருக்கும். வீட்டுல தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம், நல்ல பொறுப்புங்கிறது தொடர்ந்து ஏற்படும். அதே மாதிரி முன்னோர் வழிபாடு இந்த காலத்துல தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடுமே இது உங்களுக்கு சிறப்பு தான். இந்த காலங்கிறது இனி உங்களுக்கு ஒரு பொற்காலமாக தொடங்க போகுது. சில நேரங்கள்ல வாழ்க்கையில சின்ன தடை ஏற்பட்டாலும் உங்க வாழ்க்கை ஒரு சிறப்பான ஆரம்ப கட்ட காலமா இந்த காலத்துல இருந்தே தொடங்கும். மொத்தத்துல உங்களுக்கு இந்த மாசத்துல இருந்தே வருமானங்கிறது சரியா அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம் தான். சில நேரங்களில் சில முக்கிய முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படலாம். இது சரியா தவறாங்கிறதுல கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிக்கலா இருக்கும். இதனால நீங்க நண்பர்களிடம் கொஞ்சம் ஆலோசனை கேட்க வேண்டியதா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க நண்பர்கள் பேச்சை கேட்கறத விட உங்க பேச்சுல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். யாருக்குமே இந்த காலத்துல நீங்க வாக்குறுதி கொடுக்கறத தவிர்த்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி வியாபார ரீதியா உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டை, டென்ஷன், மன அழுத்தங்கிறது ஏற்படுத்த செய்யும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம், பேச்சுவார்த்தையில நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. தொடர்ந்து திருமணம் ஆகாதவங்களா இருந்தா இந்த காலத்துல திருமண வாய்ப்பு தேடி வரலாம். தொடர்ந்து ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குடும்ப உறவும் சரி, உறவினர் வகையிலும் சரி ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பகையா இருந்த உறவு கூட இனி நல்லுறவு தேடி உங்களை தேடி வருவாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல குறிப்பா நீங்க வியாழக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து நீங்க குரு பகவான வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன உபாதையாக இருந்தாலும் உடனே நீங்கள் மருத்துவரை பார்த்து சரி செஞ்சுக்கிறது நல்லது. இதனால தேக ஆரோக்கியங்கிறது தொடர்ந்து சீராக இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமான சூழ்நிலை தான். ரொம்ப நாளாவே நீங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயம் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பதவி உயர்வு, சம்பள உயர்வாக கூட இருக்கலாம். திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதால உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு மனநிறைவு ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்கும். தொழிலில் இருந்த போட்டிங்கிறது இனி விலகும். இந்த மாசத்துல தொடர்ந்து நீங்க வாராகி அம்மனை வழிபட தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து மீனராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலனை நம்ம பார்க்குறப்ப பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க எதையுமே முன்னறிவோடு செய்யறது நல்லது. அதாவது பின்னாடி நடக்கக்கூடிய விஷயம், அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து செய்யுங்க. இதனால ஒரு யோகங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்ய பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம். தொடர்ந்து உங்களுக்கு மனசுல ஏற்பட்டிருந்த சங்கடம் நீங்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் விலகும். நட்பு வகையில கூட நன்மை உண்டாகும். கூட்டு தொழில் மாதிரியா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பார்த்த வருமானம் இல்லையேன்னு இருந்த நிலைமை கூட இனி மாறும். வர வேண்டிய விஷயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, தெய்வம் நமக்கு கண்ணு திறக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி குலதெய்வ அருளுங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் கண்டிப்பா செஞ்சுட்டு வர பாருங்க. உள் மனசுல ஒரு புதுசா உற்சாகம் பிறக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்படை போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க குரு பகவானை வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பு தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து ஒரு மெல்ல மெல்ல ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த மாசத்துல இருந்தே பெற போறீங்க. உடல் நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு, பொருளாதார நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்புங்கிறது எல்லாமே நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்க வாழ்க்கையிலும் சரி, உத்தியோகத்தில இருந்தும் சரி ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகுறதோட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றம் தான். தொழில் போட்டியில கூட இனி உங்க எதிரிகள் பலம் இழந்து தான் காணப்படுவாங்க. தொடர்ந்து குருமங்கள யோகம் உண்டாகி இருக்கிறதால நீங்க நினைக்கக்கூடிய கனவு ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. குரு அருளால விலகி போனவங்க எல்லாமே இந்த காலத்துல மீண்டு வருவாங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன், மறுமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு விருப்பப்பட்ட துணைங்கிறது இந்த காலத்துல அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதால ஒரு சிலருக்கு ஒரு நல்ல மாற்றமும் ஏற்படும். அதே நேரத்துல இந்த நேரத்துல உங்க மேல தேவையில்லாத அவப்பேர்லாம் உங்க நண்பர் வகையிலும் உறவினர் வகையிலுமே ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல இருந்தே ஒரு நல்ல மாற்றம் தான். நட்சத்திரநாதன் புதன் மாதத்தோட முன்பகுதியிலே உங்களுக்கு மன ரீதியா கொஞ்சம் சங்கடங்கிறது ஏற்படும். கொஞ்சம் சில நேரங்கள்ல அவப்பேர் அவமானங்கிறது ஏற்பட்டாலுமே இனி தொடர்ந்து உங்க நிலைமைங்கிறது உயர்ந்து காணப்படும். செல்வாக்கு அதிகரிக்கும், வசதி வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி இந்த காலத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கண்டிப்பா நீங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து உறவினர் வகையிலும் சரி நண்பர் வகையிலும் சரி நிறைய விஷயங்களை இங்க இந்த காலத்துல நீங்க கத்துக்கொள்ள போறீங்க. வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலுமே ஒரு நல்ல மாற்றங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயமா இருந்தா கூட இந்த காலத்துல வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். தெய்வ அருள்ங்கிறது உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறதால நீங்க எதை பத்தின கவலையும் வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கு செலவு எல்லாமே கட்டுக்குள்ளதான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் எதுவுமே விரை செலவுங்கிறது ஏற்படும். அதனால சுப செலவா மாத்துங்க. தொடர்ந்து பண நெருக்கடிங்கிறது உங்களுக்கு விலகக்கூடிய வாய்ப்பு இந்த செப்டம்பர் மாதங்களுக்கு பின்னாடி ஏற்படும்.
அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலத்துல எதிர்பாலினத்தவரோடு இருக்கும்போது நீங்க கொஞ்சம் பழகுறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்களால சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால வாழ்க்கையில ஒரு நல்ல வளங்கிறது தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம். மொத்தத்துல தொடர்ந்து உங்களுக்கு இனி மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரும். வேலை செய்யற இடத்துல ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய விஷயத்துல ஒரு நல்ல லாபம்னு இனி அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றம் தான். உடல் ஆரோக்கியம் கூட இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பா இருக்க போகுது. புதிய உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே இனி அடுத்து வரக்கூடிய காலம் முழுவதும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.